மீண்டும் நடிகர் கார்த்தி, பி எஸ் மித்ரனின் அசத்தல் கூட்டணியில உருவாகி இருக்கிற சர்தார் டூ படத்தோட படப்பிடிப்பு நிறைவடைஞ்சிருக்கிறதா படக்குழு அறிவிச்சிருக்கு.
இயக்குனர் பி எஸ் மித்ரன் இயக்கத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வந்த படம்தான் சர்தார். இந்த படத்தில் கார்த்தி ஏஜென்ட் சந்திரபோஸ் மற்றும் இன்ஸ்பெக்டர் விஜய் பிரகாஷ்னு இரண்டு கதாபாத்திரங்களில் நடிச்சிருந்தாரு. பலர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்த இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. படத்தோட வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகம் அறிவிக்கப்பட்டுச்சு. கடந்த ஆண்டு ஜூலைல தொடங்கின சர்தார் டூ படப்பிடிப்பு இப்போ முடிவடைஞ்சிருக்கு. இத Sardar two wrap up, what an adventure it is been அப்படின்னு சமூக வலைத்தளத்துல குறிப்பிட்டு படக்குழு உற்சாகமா கேக் வெட்டி கொண்டாடின புகைப்படத்தை பதிவிட்டிருக்கு. கார்த்தி, எஸ் ஜே சூர்யா, மாளவிகா மோகனன், ஆஷிகா ரங்கநாத், யோகி பாபு, ரஜிஷா விஜயன்னு பலர் இந்த படத்துல நடிச்சு பட்டையை கிளப்பி இருக்காங்க. சாம் சி எஸ் இசையமைச்சிருக்கிற இந்த படத்தை பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. முதல் பாகம் மாதிரியே பிரம்மாண்டமான கதைக்களத்துல சர்தார் டூ உருவாகி இருக்காம். அதுலயும் கார்த்தி இரண்டு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறதால ரசிகர்கள் ஒரே குஷியில இருக்காங்க. சமீபத்தில் நடிகர் கார்த்தி பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டீசர் வெளியாகி ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்துச்சு. இந்த நிலையில படப்பிடிப்பு முழுமையா நிறைவடைஞ்சிருக்கிறதால படக்குழு ப்ரமோஷன் பணிகள்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டுட்டு வராங்க. சர்தார் டூ இந்த வருஷம் தீபாவளிக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா ரிலீஸ் தேதி கிடைக்காததுனால படம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியாகும்னு சொல்லப்படுகிறது.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi T V Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.